இந்த பசுபதியோட பேச்சை கேட்டுக்கிட்டு எப்படியாவது விஜயும் காவேரியும் பிரிச்சு விஜய் நம்ம கல்யாணம் பண்ணிடணும்னு சொல்லி நினைச்சிட்டு இருந்த வெண்ணிலாவோட திட்டத்துக்கு கடைசி நேரத்துல வந்து இந்த விஜயோட தாத்தாவே ஒரு முடிவு கட்டினது உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. மகாநதி அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இங்க வெண்ணிலா இழுத்த பிரச்சனை வந்து ஸ்டேஷன் வரைக்குமே வந்துருச்சு. ஒரு பக்கம் அன்பு பசுபதினு சொல்லிட்டு எல்லாருமே வந்து ஒட்டுமொத்த பழியுமே தூக்கி விஜய் மேல போட்டுட்டு இருக்காங்க. விஜய் தனியால நின்று நான் எந்த தப்புமே பண்ண கிடையாது, நான் வெண்ணிலாவை விரும்பினது எல்லாமே உண்மைதான், வெண்ணிலா மட்டும் அந்த டைம்ல மிஸ் ஆகாம இருந்திருந்தா இந்நேரம் நான் காவேரியை கல்யாணம் பண்ணிருக்கவே மாட்டேன். அப்படி இருந்துமே வந்துட்டு ஸ்டார்டிங்ல வந்து காவேரி அக்ரிமெண்ட் போட்டு தான் கல்யாணம் பண்ணேன். அதுக்கப்புறம் என்னோட வெண்ணிலாவோட கேரக்டர் எனக்கு சுத்தமா பிடிக்காம போயிருச்சு. இன்னொரு பக்கம் காவேரி வந்து என்னை நல்லா பாத்துக்குது, எனக்கு காவேரி தான் பிடிச்சிருக்கு, அதனாலதான் வந்துட்டு நாங்க போட்ட அக்ரிமெண்டே கிழிச்சு போட்டுட்டு இப்ப நாங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா சந்தோஷமா தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். இவங்க சம்பந்தமே இல்லாம எங்க ரெண்டு பேரும் பிரிக்கணுங்கிறதுக்காக தேவையில்லாத எல்லா பொய்யுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லா பிரச்சனைக்கும் காரணம் இந்த அன்பு தான். இந்த அன்பையும் பசுபதியும் பிடிச்சு நீங்க விசாரிச்சீங்கனாலே எல்லா உண்மையுமே வெளியே வந்துரும் அப்படி சொல்லிட்டு விஜயுமே சொல்லி பாக்குறாரு. இன்னொரு பக்கம் பசுபதியும் வந்துட்டு எனக்கு இந்த பிரச்சனைக்கு எந்த சம்பந்தமே கிடையாது, என் சம்மதி வந்திருக்காரு, அதனாலதான் நான் கூட வந்திருக்கிறேன். இந்த விஜய் இப்படிதான் சார் பொய்யா சொல்லிக்கிட்டு இருப்பான், இன்னும் கொஞ்ச நேரம் இவங்கிட்ட பேசியிருந்தீங்கன்னா இந்த பிரச்சனைக்கு காரணம் நீங்க தானே, உங்களையவே கை காமிச்சிரும் அப்படி சொல்லிட்டு அன்பு பசுபதி வெண்ணிலான்னு சொல்லிட்டு மூணு பேருமே ஒட்டுமொத்தமா கூட்டா சேர்ந்துக்கிட்டு விஜய் ஒத்தால பிடிச்சு பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இவ்வளவு நேரம் தனியால போராடி இருந்த விஜய்க்கு ஹெல்ப் பண்ற மாதிரி வீட்டுக்கே தெரியாம காவேரி வந்து ஸ்டேஷன் கிளம்பி வந்துடுறாங்க. ஸ்டேஷனுக்கு காவேரி வந்ததுமே வெண்ணிலானால சுத்தமா இதெல்லாம் பொறுத்துக்கவே முடியல. நீ எதுக்கு இங்க வந்திருக்கிற அப்படி சொல்லிட்டு ரொம்பவே தைரியமா போய் வெண்ணிலா வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. நான் இங்க வராம வேற யார் வருவா, விஜயோட ஒய்ஃப் நான் தானே, அவருக்கு ஒரு பிரச்சனைனா நான் தான் வந்து நிப்பேன், அதை கேட்கறதுக்கு உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு காவேரியுமே வந்து இவங்க எல்லாம் பார்த்து பயப்படாம அவங்களுமே வந்து தைரியமா தான் எதிர்த்து கேள்வி கேட்கறாங்க. இப்ப விஜய்க்கு சப்போர்ட்டா காவேரி வந்து நின்னதால விஜய்க்கு தேவையான பாயிண்ட்ஸ் எல்லாம் எடுத்து கொடுக்குற மாதிரி காவேரியுமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படி இவர் கொலை பண்ணிருந்தாருன்னா கொலை பண்ண இவரை ஏன் வந்து வெண்ணிலா கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கணும், இவங்க எல்லாமே இவங்களோட சொத்தை அபகரிக்கணுங்கிறக்காக தான் இது எல்லாமே பண்றாங்க, நீங்க மட்டும் இந்த அன்பையும் பசுபதி விசாரிச்சீங்கன்னா எல்லா உண்மையுமே வெளியே வந்துரும் அப்படி சொல்லிட்டு விஜய் சொன்ன மாதிரியே தான் வந்து காவேரியுமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்படி விஜய் காவேரி ரெண்டு பேருமே வந்து மாறி மாறி எல்லா பழையுமே தூக்கி அன்பு மேலையும் பசுபதி மேலையும் போறதை பார்த்ததுமே போலீஸ்காரங்களுமே டவுட் வந்துகிட்டு இருக்கு. இவங்க சொல்றதெல்லாம் வச்சு பாக்குறப்ப இவங்க ரெண்டு பேர் மேலதான் தப்பு இருக்கும் போல, உண்மையிலேயே அன்பு தான் அந்த கொலையை பண்ணிருப்பாரோ அப்படி சொல்லிட்டு போலீஸ்காரருக்குமே வந்து அன்பு மேல டவுட் வர ஆரம்பிச்சிருச்சு. இதை புரிஞ்சுக்கிட்ட அன்புமே வந்துட்டு தான் சிக்கிக்க போறோம் அப்படின்னு தெரிஞ்ச உடனே அவர்னால என்னெல்லாம் பொய் சொல்ல முடியுமோ அது எல்லாத்தையுமே சொல்ல ஆரம்பிக்கிறாரு. விஜய் சொல்லி தான் வந்துட்டு நான் அவங்க அப்பா அம்மாவை கொன்னேன், விஜய் சொல்லி தான் வந்துட்டு வெண்ணிலா அவங்க அப்பா அம்மாவை நான் கொன்னேன், விஜய் வந்துட்டு வெண்ணிலாவுமே கொல்ல சொன்னா, எனக்கு இருந்தே வந்து கடைசி நேரத்துல மனசு கேட்கல, வாழ வேண்டிய பொண்ணை எப்படி சாகடிக்கணும்னு சொல்லி எனக்கு சுத்தமா மனசே கேட்கல, நான் இப்பயுமே வந்துட்டு இந்த பிள்ளையோட வாழ்க்கைக்காக தான் போராடிட்டு இருக்கிறேன், எனக்கு விஜய்க்கு எந்த முன்விரோதமே கிடையாது, நான் ஏன் விஜயை பழி வாங்கணும், எனக்கு இந்த பிள்ளையோட வாழ்க்கையா தான் நல்லா இருக்கணும், இந்த பிள்ளையோட அம்மா அப்பாவை நான் கொன்னுட்டேன், அதனாலதான் இந்த பிள்ளையோட வாழ்க்கையா தான் என்னால நல்லா இருக்கணும்னு சொல்லி நான் நினைக்கிறேன், அதனாலதான் இந்த பிள்ளைக்காக இங்க வந்து நின்னுட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்பு என்னமோ ரொம்பவே நல்லவர் மாதிரியும் வெண்ணிலாவோட வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறதுக்காக போராடுற மாதிரி வந்து பேசிட்டு இருக்காரு. இப்படி அன்பு வந்து பொய்க்கு மேல பொய்யா சொல்லிட்டு இருக்கிறோமே போலீஸ்காரங்களுக்கு அன்பு மேல பயங்கரமான சந்தேகம் வந்துட்டு இருக்கு. இப்படி பிரச்சனை எல்லாமே கையை மீறி போய்கிட்டு இருக்கு. தேவையில்லாம அன்பே வந்து வாய் விட்டு மாட்டிட்டு இருக்காரு அப்படிங்கறத பசுபதியுமே புரிஞ்சுக்கிறாரு. இதுக்கு மேல சம்மந்தியை நம்பி நம்ம நின்றுட்டு இருந்தோம்னா நம்மளும் தேவையில்லாம இந்த பிரச்சனையில மாட்டிக்குவோம் அப்படி சொல்லிட்டு இப்படி இவங்களுக்குள்ள பிரச்சனை நடந்துட்டு இருக்கிறப்ப பசுபதி வந்து எதுவுமே பேசாம அமைதியா வெளியே கிளம்பி போயிடுறாரு. இப்படி பசுபதி வந்து பிரச்சனை நடந்துட்டு இருக்கிறப்ப வெளியே போறத காவேரி நோட் பண்ணிடுறாங்க.
எவ்வளவு தூரம் பிரச்சனை நடந்திருக்குல்ல, இவர் எதுக்கு பேசி இருக்கிறப்ப இப்ப வெளியே போறாரு? பசுபதிக்கே வந்து நல்லா தெரிஞ்சிருக்கு எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அன்பு தான். இந்த அன்பு பசுபதி சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டு தேவையில்லாம வெண்ணிலா வந்து அதோட வாழ்க்கையை ஏமாத்திக்கிட்டு இருக்கு. உண்மையிலே யார் தப்பு பண்ணாங்கிறது புரிஞ்சிருச்சுன்னா வெண்ணிலா வந்து இப்படி எல்லாம் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காது. நீங்க யாருக்காக இந்த உண்மையை கண்டுபிடிக்கிறீங்களோ இல்லையோ, வெண்ணிலாக்காவது இந்த உண்மையை நீங்க கண்டுபிடிச்சுதான் ஆகணும். அது போக வெண்ணிலா நினைக்கிற மாதிரி நான் விஜயெல்லாம் விட்டு கொடுக்க முடியாது. விஜய் என்ன தொட்டு தாலி கட்டினா என்னோட ஹஸ்பண்ட், அதனால அவரை நான் யாருக்கிட்டயுமே விட்டு கொடுக்க மாட்டேன். உங்க அம்மா அப்பா சாவுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும்னா நீ அதுக்காக போராடு, அதுக்காக நானே கூட நிப்பேன். ஆனா விஜய் நீ அடையணும்னு ஒரு காலமும் நினைச்சிடாத. உன்னை விஜய் விரும்பிக்கிட்டு இருந்தது என்னமோ உண்மைதான், ஆனா இப்ப அவர் என்னை தான் விரும்புறாரு. நான் அதனாலதான் உன்கிட்ட ஏற்கனவே சொல்லிட்டேன், விஜய்க்கு வந்து உண்மையிலேயே உன்னை பிடிச்சிருச்சுன்னா அவர் இப்ப கூட உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், நான் எதுவுமே சொல்லல, நானே டிவோர்ஸ் கொடுத்துறேன், எனக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது, உங்க ரெண்டு பேத்துக்கு நடுவுல நான் வரவே மாட்டேன். ஆனா அவருக்கு என் கூட வாழ தான் பிடிச்சிருக்கு, உன்னை சுத்தமாவே பிடிக்கல. அவருக்கு உன் மேல இருந்த கொஞ்ச நெஞ்ச பாசத்தையும் நீயே போக்கிட்ட, தேவையில்லாம வந்து இந்த அன்பு கூட பசுபதி கூட சேர்ந்துக்கிட்டு நீ விஜய் கல்யாணம் பண்ண போறதா நினைச்சு அவரை நீயே வெறுக்க வச்சிட்ட. இப்ப அவருக்கு உன் மேல துளி அளவு கூட பாசமே இல்லாம போயிருச்சு. இதுக்கப்புறம் நீ என்னதான் முயற்சி பண்ணாலுமே கண்டிப்பா வந்து விஜய் உன்னை திரும்ப விரும்ப மாட்டாரு. இதுக்கப்புறமா ஒழுங்கா புரிஞ்சுக்கிட்டு உன் வாழ்க்கையை ஒழுங்கா வாழ்றதுக்கு பாரு அப்படி சொல்லிட்டு காவேரியுமே சொல்லி பாக்குறாங்க. என்னதான் காவேரி சொல்லிக்கிட்டு இருந்தாலுமே வெண்ணிலா வந்து அவங்க முடிவை மாத்திக்கிறதாவே இல்ல. இப்ப வெண்ணிலா எதுக்காக வந்திருக்கிறோங்கிறதே மறந்துட்டு இந்த அன்பும் பசுபதி சொன்னதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு இப்ப விஜய் எப்படியாவது காவேரி இருந்து பிரிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறதா இல்ல நம்மளோட அப்பா அம்மாவை கொன்னுட்டாங்கிறதுக்காக விஜய் மேல கேஸ் கொடுத்து உள்ள தள்ளுறதா அப்படி சொல்லி புரியாம போய் நின்னுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அன்புமே வந்துட்டு இந்த பிரச்சனையில இருந்து நம்ம எப்படியாவது தப்பிச்சுக்கணும், அப்படி நம்ம மாற்ற மாதிரி இருந்தா விஜய் சேர்த்து தான் மாட்டி விடணும் அப்படி சொல்லி யோசிச்சுக்கிட்டு நம்ம உள்ள போயிட்டாலுமே விஜயோட சொத்து எல்லாமே நம்ம பையனுக்காவது போயிரும், அதனால நம்ம உள்ள போனாலும் பரவாயில்ல, ஆனா அந்த விஜய் மட்டும் தப்பிக்க விட்டுறக்கூடாது, எப்படியாவது விஜயமே இதுல மாட்டி விட்டுறணும் அப்படி சொல்லி அன்புமே முடிவோட தான் இருக்காரு. இன்னொரு பக்கம் போலீஸ்காரங்களுமே வந்துட்டு விஜய் கிட்ட நீங்க தான் இந்த கொலையை பண்ணிருக்க மாட்டீங்கிறதுக்கு என்ன உத்தரவாதம் இருக்கு, இவங்க எல்லாம் சொல்றதை வச்சு பாக்குறப்ப நீங்களும் இந்த கொலையை பண்ணிருக்கலாம்ல, நீங்களே தான் கோயில வந்து எல்லா விஷயமே சொன்னீங்க, வெண்ணிலாவோட அம்மா அப்பா உங்ககிட்ட இருந்து காசு எதிர்பார்க்கறாங்க, சொத்து எதிர்பார்க்கறாங்க, வெண்ணிலாமே வந்து உங்ககிட்ட இருந்து இன்டைரக்டா பணம் எதிர்பார்க்குதுன்னு சொல்லி நீங்களும் சொன்னீங்கல்ல, இப்ப நீங்க சொன்னது இவர் சொன்னதெல்லாம் வச்சு பாக்குறப்ப நீங்க ஏன் அவங்களோட அம்மா அப்பா கொண்டிருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்காரங்க விஜயுமே கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே அன்புமே வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு இருக்கிறாரு. நீங்க ஒன்னும் சந்தோஷப்பட்டு இருக்கிறாங்க, விஜயே சொல்லாட்டியும் விஜயோட சொத்துக்காக ஆசைப்பட்டு விஜயை பழி வாங்கணுங்கிறதுக்காக நீங்க ஏன் இந்த கொலையை பண்ணிருக்க கூடாது, இப்ப விஜய் தான் இந்த கொலையை பண்ண சொன்னாரு அப்படிங்கிறதுக்கு உங்ககிட்ட என்ன ஆதாரம் இருக்கு அப்படி சொல்லிட்டு போலீஸ்காரங்க வந்து இப்ப அன்புமே கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப கிட்டத்தட்ட ரெண்டு பேருக்குமே வந்துட்டு கரெக்டான ஆதாரம் இருந்தா யாராவது ஒரு ஆள் மாட்டிக்குவாங்க. போலீஸ்காரங்க இப்படி கேட்டதுமே அன்புக்கு என்ன பண்றதுனே தெரியல. விஜய் சொல்லி தான் நான் செஞ்சேன், எனக்கும் வெண்ணிலா அவங்க அப்பா அம்மாவுக்கும் எந்த பிரச்சனையுமே கிடையாது, என்னை அரெஸ்ட் பண்ற மாதிரி இருந்தா விஜய் சேர்த்து அரெஸ்ட் பண்ணுங்க, விஜய் தான் மெயின் குற்றவாளியே, அவன் சொன்னனால தானே நான் அந்த கொலையே பண்ணேன், இல்லைன்னா நான் எதுக்கு பண்ணிருக்க போறேன் அப்படி சொல்லிட்டு அன்புமே வந்து மறுபடியும் மறுபடியும் எல்லா பழியும் தூக்கி விஜய் மேல போட்டு தான் அரெஸ்ட் ஆகிற மாதிரி இருந்தா எப்படியா விஜயுமே கூட கூப்பிட்டு போயிடணும், விஜயோட சொத்து வந்து நம்ம குடும்பத்துக்கு போயிடணும் அப்படி மட்டும் தான் யோசிச்சுட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் விஜயோட தாத்தா வீட்ல இருந்து கிளம்புறப்பே நிறைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் எடுத்துட்டே தான் வராரு. வர்றப்பே வந்துட்டு லாயர் கிட்ட பேசி விஜய்க்கே தெரியாத நிறைய விஷயங்களோட தான் வந்து விஜயோட தாத்தா அங்க ஸ்டேஷன் கிளம்பி வராரு. விஜயோட தாத்தா வந்து லாயரோட வந்ததுக்கு அப்புறம் தான் விஜய்க்கு கொஞ்சமாவது நிம்மதி ஆகுது. விஜயோட தாத்தாமே வந்துட்டு உங்க மருமகன் என்னெல்லாம் சொல்றாரு பாருங்க தாத்தா, சம்பந்தமே இல்லாம எல்லா பழியும் தூக்கி என் மேல போட்டுட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் இந்த வெண்ணிலா வேற சும்மா இல்லாம இவங்க பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு என்னையும் காவேரியும் பிரிக்க பாக்குது, என்னை எப்படியா அந்த பிரச்சனையில இருந்து காப்பாத்தி விடுங்க தாத்தா அப்படி சொல்லி விஜய் போய் அவங்க தாத்தாட்ட கெஞ்சிட்டு இருக்காரு. நீ ஒன்னும் கவலைப்படாத விஜய், நான் அதனாலதான் லாயர் கிட்ட எல்லா விஷயமே சொல்லி தான் கூப்பிட்டு வந்திருக்கேன், இது வரைக்கும் உனக்கு தெரியாத விஷயம் எல்லாம் எனக்கு தெரியும், இது எல்லாமே நான் என்னோட மருமகங்கிறனால தான் பொறுமையா இருந்துகிட்டு இருந்தேன். இந்த அளவுக்கு இந்த ஆள் வந்து பிரச்சனை பண்றப்ப இதுக்கப்புறமே வந்து அன்பு சும்மா விடக்கூடாது, இன்னையோட அன்போட ஆட்டம் முடிஞ்சுச்சு அப்படி சொல்லி பேசுற தாத்தா வந்துட்டு ஒட்டுமொத்த ஆதாரத்தையுமே எடுத்து போலீஸ்காரங்கள்ட்ட கொடுக்குறாரு. இது எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அன்பு தான். அன்பு வந்துட்டு இந்த விஜயோட ஒட்டுமொத்த சொத்தையுமே அபகரிக்கணுங்கிறதுக்காக எவ்வளவோ தூரம் திட்டம் போட்டு பார்த்தாச்சு. அந்த திட்டத்தோட ஒரு பகுதி தான் வந்துட்டு வெண்ணிலாவோட அம்மா அப்பாவை கொன்னு அந்த பழியை தூக்கி விஜய் மேல போட்டு விஜய் எப்படியாவது ஜெயிலுக்குள்ள அனுப்பி விஜயோட சொத்தெல்லாம் அபகரிக்கணுங்கிறது. அதுக்காக அன்பு எல்லாமே ப்ராப்பரா திட்டம் போட்டு பண்ணிட்டாரு. ஆனா இப்ப அன்பு அனுப்புன டிரைவர் வந்துட்டு எங்க கிட்ட எல்லா உண்மையுமே சொல்லிட்டாரு. அதுக்கான ப்ரூஃப் எல்லாம் இதுல தான் இருக்கு. உங்களுக்கு வேணும்னா அந்த டிரைவரே நான் நேர்ல வர சொல்றேன், அவர்கிட்ட நீங்க விசாரிச்சுக்கோங்க. இது எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அன்பு தான். அன்பு தான் வந்து அந்த டிரைவர் கிட்ட காசு கொடுத்து அந்த டிரைவர் கிட்டே இவரே எல்லா உண்மையுமே சொல்லியிருக்காரு. இவங்கள யாருமே மிஸ் ஆயிடக்கூடாது, இவங்களை மட்டும் கொன்னுட்டேன்னா எனக்கு நிறைய சொத்து வரும், அந்த சொத்துல உனக்கு சரி பகுதி பங்கு தரேன் அப்படி சொல்லிட்டு இவர் தான் வந்து அந்த டிரைவர் கிட்ட சொல்லி இப்படி எல்லாம் ஏமாத்திருக்காரு. அந்த டிரைவர் வந்து எங்க கிட்ட எல்லா உண்மையுமே சொல்லிட்டாரு. இப்ப நீங்க சரின்னு சொன்னீங்கன்னா அந்த டிரைவரே நான் நேர்ல கூப்பிட்டு வரேன் அப்படி சொல்லி விஜயோட தாத்தா சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. இதை கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணாத அன்பு வந்துட்டு டோட்டலா சாக்காய் போய் நின்னுட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் வெண்ணிலாக்கு வந்துட்டு இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா எல்லா உண்மையுமே புரிய ஆரம்பிக்குது. அப்ப விஜய் ஆரம்பத்துல இருந்து சொன்னது எல்லாமே சரிதான், தேவையில்லாம அந்த அன்பு பசுபதி பேச்சை கேட்டுக்கிட்டு நம்ம தான் ஏமாந்து போயிட்டோம், இவங்க தான் நம்ம கூடயே இருந்து நமக்கு துரோகம் பண்ணிட்டு கடைசியில நம்ம வாழ்க்கையை செட்டில் பண்ணி வர மாதிரி இப்படி எல்லாம் பேசி நம்மள ஏமாத்திருக்காங்க, இவங்கள போய் நம்பி ஏமாந்துட்டுமே அப்படி சொல்லி வெண்ணிலா ஒரு சைடு உட்காந்து புலம்பிட்டு இருக்காங்க. இப்படி அன்பு அரெஸ்ட் பண்றதுக்கான எல்லா ஆதாரமும் கிடைச்சதுக்கு அப்புறமும் அன்பு வந்துட்டு இதை நான் விஜய் சொல்லி தான் பண்ணேன், எனக்கு இந்த பிரச்சனைக்கு எந்த சம்பந்தமே இல்ல அப்படி சொல்லி தப்பிக்க பாக்குறாரு. அப்ப நீங்க டிரைவரை நேர்லயே கூப்பிட்டு வந்துருங்க, அவர் தானே இந்த கொலையெல்லாம் பண்ணது, அவர்கிட்ட விசாரிச்சா அவர் எல்லா உண்மையுமே சொல்லிடுவார்ல, அதனால அந்த டிரைவரை வர சொல்லுங்க அப்படி சொல்லி போலீஸ்காரங்களுமே சொல்லிடுறாங்க. இன்னொரு பக்கம் விஜயோட தாத்தாவுமே போன் பண்ணி அந்த டிரைவரை ஸ்டேஷனுக்கு வர சொல்லிடுறாரு. ஸ்டேஷன்ல வந்ததுமே அந்த டிரைவருமே வந்துட்டு ஆரம்பத்துல இருந்து கடைசி வரைக்கும் என்ன நடச்சுங்கிற எல்லா உண்மையுமே சொல்லிடுறாரு. இவர் சொத்துக்காக தான் இந்த கொலையெல்லாம் பண்ணாரு, இந்த விஜய் யாருங்கிறதே எனக்கு தெரியாது, இது ஃபுல்லாவே வந்து இந்த அன்போட திட்டம் தான் அப்படிங்கறத டிரைவர் வந்து போலீஸ்காரங்க முன்னாடி எல்லா உண்மையுமே உடைச்சிடறாரு. இதுக்கு மேல உங்களுக்கு என்ன சார் ஆதாரம் வேணும்? இந்த கொலைக்கு காரணமான டிரைவர் இங்க இருக்கிறாரு, அன்பு இங்க இருக்கிறாரு, என் பேரன் எதுக்கு இங்க வச்சிருக்கீங்க, உங்களோட சந்தேகம் எல்லாமே இப்ப தீர்ந்துருச்சா, இப்ப நான் என்னோட பேரனை கூப்பிட்டு போலாமா அப்படி சொல்லிட்டு தாத்தா வந்து டைரக்டா கேட்டாரு. விஜய் மேல எந்த தப்புமே கிடையாது, இந்த அன்பு வந்து தேவையில்லாம விஜய் மாட்டி விட்டு விஜயோட சொத்தை அபகரிக்க நினைச்சிருக்காரு அப்படிங்கிறது போலீஸ்காரங்களுக்குமே புரிஞ்சிருது. இன்னொரு பக்கம் இந்த பிரச்சனைக்கெல்லாம் மத்தியில வெண்ணிலாவை யாருமே கண்டுக்காமே விட்டாங்க. அப்பதான் போலீஸ்காரமே வந்துட்டு உங்க அம்மா அப்பாவை கொன்னது இந்த அன்பு தான், இந்த அன்பை நம்பி தானமா நீங்க வந்த, ஆனா இப்ப அவர் தான் உனக்கு துரோகம் பண்ணிருக்காரு, இப்ப நீ என்னமா பண்ண போற, இதுக்கப்புறம் வந்துட்டு இந்த காவேரி விஜய் வாழ்க்கைக்கு இடையில நீ தலையிடக்கூடாது, அவங்க ரெண்டு பேருக்குமே கல்யாணம் ஆயிருச்சு, அவங்களுக்கு இன்னும் டிவோர்ஸும் ஆகல, அவங்க ஒன்னா இருக்கிறாங்க இல்ல பிரிஞ்சிருக்காங்க, அவங்க டிவோர்ஸ் ஆகிற வரைக்கும் அவங்க வாழ்க்கையில நீ தலையிடக்கூடாது, அவங்க டிவோர்ஸே ஆனாலுமே விஜய்க்கு விருப்பம் இருந்தா தான் நீ வந்து விஜய் போய் அப்ரோச் பண்ண முடியும், அதனால மறுபடியும் இதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கையில நீ தலையிட்டேனா இவங்களோட சேர்ந்து நீ ஜெயிலுக்கு போக வேண்டியதான் அப்படி சொல்லி போலீஸ்காரங்க வந்து வெண்ணிலாவை மிரட்டிடுறாங்க. எப்படியாவது போராடி விஜய் அடைஞ்சலாம் நினைச்சு வந்த வெண்ணிலாவுக்கு ஒட்டுமொத்தமா ஏமாற்றம் கிடைச்சதுதான் மிச்சம். இன்னொரு பக்கம் வீட்டுல சொல்லாம இல்லாம கிளம்பி வந்த காவேரி வந்துட்டு எப்படியோ விஜயை காப்பாத்திட்டோம், இதுக்கப்புறம் விஜய்க்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராதுன்னு தெரிஞ்சமே நிம்மதியாயிடுறாங்க. என்னால இதுக்கப்புறமும் உங்களை பிரிஞ்சிருக்க முடியாது, இந்த வெண்ணிலாவோட பிரச்சனை தான் இப்பயே முடிஞ்சிருச்சுல, இப்பயே வாங்க நம்ம வீட்டுக்கு போயிடலாம் அப்படி சொல்லி காவேரியுமே முடிவெடுத்துறாங்க. கூடி சீக்கிரமே இது மாதிரி நடந்து இந்த வெண்ணிலா கண்ணு முன்னாடியே விஜயும் காவேரி ஒண்ணு சேர போறதை பாக்குறதுக்கு நீங்களும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.